அது இல்லை.
இல்லறம் அல்லாது நல்லறம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
சின்ன ஜீவராசியில இருந்து ஆறு அறிவு உள்ள மனிதர்கள் நம்மங்கிறாங்க.
ஆ.
ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐயறிவு, ஆறறிவு, ஏழு அறிவு, எட்டாம் அறிவு வரைக்கும் இருக்கு. இத்தனை அறிவு இருக்குன்னு சொல்றாங்கல்ல. ஆறு அறிவு உள்ள மனிதர்கள் நம்மன்னு சொல்றாங்க. தேனி பாத்திருக்கீங்களா? தேனி
ஆமா.
ரெண்டே ரெண்டு அறிவு தான் இருக்கு.
ஆமா.
இந்த உலகத்திலேயே ரொம்ப நன்றி உள்ள ஜீவன் யார சொல்லுவான்? நல்ல நன்றி உள்ள ஜீவன் பா, நாயை சொல்றோம்.
நாய்க்குட்டியதே. ஆ.
நாய் தான் நன்றி உள்ள ஜீவன். இந்த உலகத்துல மோப்ப சக்தி அதிகம் யாருக்கு?
நாய்க்கு தான் உண்டு.
அதை விட மோப்ப சக்தி அதிகமான ஒரு ஜீவன் இந்த உலகத்துல இருக்கு.
தேனி.
ஒரு மடங்கு இல்ல, நாயை விட நாயை விட ஐம்பது மடங்கு மோப்ப சக்தி அதிகம். எதுக்கு தெரியுமா? இந்த தேனி இருக்கு பாத்தீங்களா?
எதுக்கு?
தேனி, இந்த தேனிக்கு வந்து ஐம்பது மடங்கு மோப்ப சக்தி நாயை விட அதிகமா.
ஆமா.
ரெண்டு அறிவு தானே, நாய்க்கு அஞ்சு அறிவு இருக்குல்ல. மோப்ப சக்தி அதுக்கு தான் அதிக அதிகம் சொல்றோம். நன்றி உள்ள ஜீவன் அதான் சொல்றோம். ஏன் தேனிக்கு உள்ள மோப்ப சக்தி நாய்க்கு இல்ல? அதுக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
முட்டையில இருந்து வெடிச்சு குஞ்சு வரும் பாத்தீங்களா?
ஆமா.
வெடிச்சு குஞ்சு வெளியில வர்றதுல இருந்து இறக்கும் நாள் வரைக்கும் தன்னுடைய மலத்தை கூட அது கூட்டுக்குள்ள வச்சுக்காது. அவ்வளவு சுத்தமா வச்சுக்கும். ரெண்டு அறிவு உள்ளது.
சுத்தமா.
அது சாகிற நாள் வரைக்கும் இந்த ஸ்பூன் சொல்லுவோம்ல, ஒரு டீஸ்பூன், இந்த ஒரு ஸ்பூன் அளவு மட்டும்தான் தேனி வந்து தேனை சேகரிக்க முடியும்.
ஆமா.
ஒரு தேனி அதுக்கு தெரியுது நம்ம இருக்கிற கூட்டை நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்கணும்.
ஆ.
எத்தனை பேருக்கு தெரியுமுங்கிறீங்க? தெரியலையே.
தெரியல.
அது உண்மையான விஷயம் தான். வெளியில போ இருக்க வேண்டிய விஷயம் வீட்டுக்குள்ள வந்துருச்சு, வீட்டுக்குள்ள இருக்க வேண்டிய விஷயம் வெளியில போயிருச்சு. ஏன் இது பெரிய உதாரணமே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
ஆ ஆ.
அப்பெல்லாம் வீடு வீட்டுக்கு மண்பானையில தண்ணி இருக்கும், கூழு கிண்டி வச்சிருப்பாங்க. கம்ம நம்ம வீட்டுல இன்னமும் கம்மங்குழுலாம் உண்டு.
ஆமா.
கம்மங்குழு, சோளக்குழு, கேப்பக்குழு, இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா நீங்க?
ஆமா, சாப்பிட்ருக்கோம்ல.
சாப்பிட்ருக்கோம்ல.
ஆ.
அதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள இருந்துச்சு.
ஆ.
வெளியே தெருவ போனோம்னா ரோட்டை தாண்டி தான் போகணும்.
ஆமா.
இப்ப கம்மங்குழெல்லாம் ரோட்டுக்கு போயிருச்சு, வெளியே தெருவ போறோம்னா வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. இதை யார் கண்டுபிடிச்சது?
ஆஹா.
மனுஷன் நம்ம தான். அப்ப நல்ல விஷயங்கள் எது எது இருக்கோ அதை பூரா தெருவுக்கு கொண்டு போயிட்டோம்.
ஆமா. ஆ. கொண்டு போயாச்சு.
கெட்ட விஷயங்கள் எது எது இருக்கோ அதை பூரா வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம்.
ஆ.
பள்ளிக்கூடம் தான் ஊருக்குள்ள இருக்கணும், மதுபான கடை வெளியில தான் இருக்கணும். எங்கேயாவது ஒரு இடத்துல காட்டுக்குள்ள போலாம். அப்ப நம்மளாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும் போது எங்கேயாவது தெரியாம காய்ச்சுவாங்க, போலீஸ் விரட்டாங்கன்னா எங்கேயாவது கம்மாக்காரர்கள் பூந்து ஓடி வருவாங்க, பார்த்துருப்போம். என்னடா உங்ககிட்ட வேகமா போறாங்கன்னா போலீஸ் விரட்டி வருதியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்ப பள்ளிக்கூடம்லாம் காட்டுக்குள்ள போயிருச்சு, மதுபான கடையெல்லாம் ஊருக்குள்ள இல்ல வீட்டுக்குள்ளே வந்துருச்சு.
ஆமா. வீட்டுக்குள்ள வந்துருச்சு.
எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம கொல்லங்குடி பப்புன் தன்ராஜ் மையன் சொல்லுவாப்புல, அட ஏப்பா இருபதாயிரம் ரூபா கொடுத்து ஃப்ரிட்ஜ் வாங்கினோம்னா அதுல என்னப்பா வச்சிருக்கிறது?
அடடா. ஆ. ஆ. ஆ.
என் பொண்டாட்டி கருவேப்பிள்ளையும் கொத்தமல்லியும் வச்சிருக்கிறான். ஒரு ஐநூறு ரூபா சாமான அதுல வைக்கிற இல்லையாப்பா, வெறும் பத்து ரூபா சாமான வைக்கிறதுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜு தேவையா அப்படின்னு கேட்பாப்புல.
ஆ. ஓஹோ.
எங்க பக்கத்து வீட்டுல ஃப்ரிட்ஜுக்குள்ள பூரா பார்த்தோம்னா சாராய பாட்டில வச்சிருக்காப்புல.
ஆ.
இது என்ன சொல்றது?
அடாடா, என்ன?
பத்து ரூபாய்க்கு கருவேப்பிள்ளை இருக்கேன்னு வருத்தப்படுறதா, இல்ல இந்த ஆம்பளை ஊரா ஃப்ரிட்ஜுக்குள்ள வாங்கியாந்து சாராய பாட்டில வைக்கிறாங்களேன்னு வருத்தப்படுறதா?
ஆ. அடாடாடாடா.
சரி, எது நல்லதுன்னு அவங்களுக்கு தோணும் அதை செய்யட்டும். அவங்கெல்லாம் புத்தி சொல்ற அளவுக்கு நமக்கு புத்தி இருக்கா முதல்ல?
ஆமா.
ஏதோ நம்ம புத்தியை கூட நம்ம பொழைச்சுக்குவோம். அதனால என்னப்பா தெரியாம சொல்லிட்டோமா, நீங்க சுதிய பிடிங்க.
உங்க விசிட்டிங் கார்டு இருந்தா கொடுங்க.
ஆஹா, சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழம் பூமடலே,
சிந்தாமணி குயிலே வணக்கமிடும் செந்தாளம் பூமடலே.
உன்னை தழுவாமலே நீ நழுவாதடி மனம் பொறுக்காதடி மயிலே பெண் மயிலே. நன்றி அப்ப, நன்றி. இப்படி எல்லாம் கற்பனைகளோட காத்திருக்கேனே, ஏன் தெரியுமா?
ஏன்?
தம்பி விசிட்டிங் கார்டு கேட்டீங்களே, உங்களுக்கு தேவைப்படாது.
ஆ
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆமா ஆயிடுச்சு.
உங்க வீட்டுக்கார மாட்ட கொண்டே கொடுங்க.
எதுக்கு?
அவங்க ஏதாவது தேவைப்பட்டாங்கன்னா நான் அப்ப சொல்றேன் உங்ககிட்ட.
சரி சரி.
நான் சொன்னா சரியா இருக்க நினைக்கிறீங்களா, தவறா இருக்க நினைக்கிறீங்களா?
கேட்கவே மாட்டேன்.
ஏமா விசிட்டிங் கார்டு வேணுமா?
உண்மை கேட்டது தப்புதேன், விடுங்க.
செலவே இல்லாம
ஆ.
அவ்வளவு நல்ல பிள்ளை அக்கா தெரியுமா?
இல்ல நல்லா பேசுறீங்களே, அதனால கேட்டேன்.
அதனால இப்ப பாடுற விஷயத்தை பத்தி சொன்னா கூட ஏதோ ஒரு பாட்டு பாடுறேன், பாடி பார்க்கணும் அப்படின்னா தேவைப்படும்.
ம்.
தம்பி ஒரு சுதியை காட்டுவீங்க, பாட்டு பாடி பழகிக்கிடுவேன்.
ஆ.
நீங்க பேசுறதுக்காக விசிட்டிங் கார்டு கேட்குறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு?
இல்லைங்க, எங்க ஊர்ல ஒரு நாளை கழிச்சு பட்டிமன்றம் வைக்கணும், அதனால உங்களை கூட்டி போலான்னு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்லை.
அதனால அத்தோட என்ன எனக்கு புரியுது தம்பி, நீங்க எப்படி எல்லாம் கணக்கு போடுவீங்க அக்காக்கு தெரியும். சரி, இந்த விஷயம் அப்படியே இருக்கட்டும்.
ஆ.
இப்ப நான் நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கு எட்டாவது பிள்ளைன்னு சொன்னேன்.
ஆமா
ஏமா இப்படி சொல்றீங்களே, உங்க அப்பாவுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா.
எறும்பா இருந்தாலும் சரி, பறவையா இருந்தாலும் சரி, மிருகமாய் இருந்தாலும் சரி, இல்லறம் அல்லாத நல்லறம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
சொன்னவங்க யார் தெரியுமா?
ஆ.
ஔவையார் சொல்லியிருக்காங்க. அந்த அம்மாவுக்கு திருமணம் ஆயிருக்கா? குழந்தை குட்டி பெற்றிருக்காங்களா? கணவரோட சேர்ந்து வாழ்ந்திருக்காங்களா? திருமணமாகல, கணவரோட சேர்ந்து வாழல, குழந்தையே பெத்துக்கல. அப்பேற்பட்டவங்களை இல்லறம் அல்லாதது நல்லறம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்கன்னா காரணம் என்ன? படிச்சு கத்துக்கிறது சில பேருக்கு பாடம் ஏறும், அனுபவ பாடம்ங்கிறது சில பேருக்கு மனப்பாடமாகும்.
ஆமா ஆமா.
கேள்வி ஞானம் சொல்லுவாங்கல்ல, ஒருத்தவங்க பேசுனாங்கன்னா அது போலவே அவங்க படக்குன்னு பேசுறாங்கப்பா, அது மாதிரி சில பேர்களுக்கு கேள்வி ஞானம் இருக்கும். அதே போலதான் ஒரு ஜீவனுக்குள்ள ஒரு ஜீவன் காதல்ங்கிறது இருக்கணும், காமம்ங்கிறது இருக்கணும். மாடு பாத்திருக்கீங்களா? பசுமாடு, பசுமாடு காளை பாத்திருக்கீங்களா?
பார்த்து பார்த்துருக்கேன். ஆமா சுத்தம்.
ஒரு பசு கற்பம் தரிச்சிருச்சுன்னு காளைக்கு தெரிஞ்சிச்சுன்னா பக்கத்திலே போகாது, கர்ப்பவாசல் பக்கம் போகவே போகாது.
ஆமா.
ஒரு புறா இன்னொரு புறாவோட சேர்ந்து வாழும். அந்த புறா இறந்துருச்சுன்னா இந்த ஆண் புறாவா இருந்தாலும் சரி பெண் புறாவா இருந்தாலும் சரி அடுத்த புறா பக்கத்து திரும்பியே பார்க்காது. புறாவுக்கு ஒழுக்கம்ங்கிறது வாழ்க்கை.
ஒழுக்கம்ன்றது வாழ்க்கை.
பசுமாடா இருந்தாலும் சரி, மத்த இப்ப நாயா இருந்தாலும் சரி, ஆடா இருந்தாலும் சரி, ஒரு கற்பம் தெரிச்சிருச்சு அப்படின்னா அதுகளும் பக்கத்திலே போகாது கர்ப்பவாசலுக்கிட்ட. அது அதனுடைய வாழ்க்கை.
ஆஹா. ஆமா.
ஆறு அறிவு உள்ளவங்க இருக்கமே.
அதே மாதிரி பன்றி பன்றி வந்து தன்னுடைய குட்டி பால் குடிச்சதுலயும் மறு குட்டி வாங்கி வைக்காதுல்ல.
நீங்க ராஜபாட்டுக்கு படிச்சீங்க, அது செட் ஆகலைன்னு நீங்க பெட்டிக்கு வந்தீங்கன்றது தெரியுது. அது உண்மைதான். பன்றி பல குட்டி போடும்னு சொல்லுவாங்க.
ஆ.
பிறக்கும் பொழுது எந்த மார்பகத்துல அது பால் குடிக்குதோ, எந்த காம்புல பால் குடிக்குதோ, பால் குடி மறக்கிற வரைக்கும் அந்த ஒரே காம்புல தான் பால் குடிக்கும்.
ஆ. ஆமா.
ஒருவேளை அந்த காம்புல புண்ணு வந்துருச்சு, இல்ல பால் குடிக்க முடியலன்னா கூட பட்டினியா கிடந்து சாகுமே தவிர, தன் தாயோட மார்பகம் தானே இத்தனை மார் பத்து இருக்கும்.
ஆமா.
பத்துல ஏதாவது ஏதாவது ஒரு மார ஏதாவது ஒரு காம்புல குடிக்கலாம்னு நினைக்காது.
ஆமா.
அந்த குட்டி பட்டினியா கிடந்தே சாகுமா.
ஓ.
அதுக்குள்ள பழக்கம். அதுக்கெல்லாம் சொல்லியா கொடுத்தாங்க யாருக்கும்?
அது இல்லை.
யாருமே சொல்லி கொடுக்கல.
ஆ.
அஞ்சறிவு உள்ள ஜீவன்களுக்கு தெரியுது, மூணு அறிவு நாலு அறிவு உள்ள புறாவுக்கு தெரியுது, அஞ்சறிவு உள்ள ஜீவனுக்கு தெரியுது, ஆறு அறிவு உள்ள ஜீவனுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமா. ஆ. தெரிய மாட்டேங்குது.
என்ன பண்றது?
என்ன ஒண்ணு சொல்றீங்க?
எந்த கோயில்ல போய் சொல்லுவோம் தம்பி?
காலம் மாறிடுச்சுல.
காலம் மாறல, மனிதர்கள் நம்ம தான் மாறுறோம்.
ஆ.
நான் கேட்கிறேன், சூரிய உதயத்து நேரத்துல சூரிய உதயமாகாம இருக்காரா?
ஆ. அது ஆயிடுறாருல,
இரவு நேரத்துல சந்திரன் வராம இருக்காரா?
அவர் வந்துடுறாரு.
பசிக்கிற நேரத்துல மனிதரை சாப்பிடாம இருக்கமா?
சாப்பிட்றோம்,
திருமண வயசுல திருமணம் பண்ணாம இருக்கமா?
பண்ணிடுறோம்ல.
இதெல்லாம் சரியா தானே பண்றோம்.
ஆமா.
அப்ப ஏன் சில விஷயங்களை சரியா பண்ண மாட்டேங்கிறோம்? அப்ப நம்மளுடைய யோசனைகள் சரியில்லை. சரி, இதெல்லாம் விடுங்க.
ஆ.
நான் ஒரு சில இடங்கள் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன்.
சொல்லுங்க.
இப்ப அந்த காலத்துல படிக்காத மேதைகள் இருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கோம்ல.
ஆமா. ஆமா.
ஏப்பு அந்த காலத்துல படிக்காத அறிவாளிகள் நிறைய இருந்திருக்காங்க. அதனாலதான் அவங்களை படிக்காத மேதைகள் சொல்றோம். இப்ப மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியன். அப்ப ராஜராஜ சோழன் காலத்துல போருக்கு போகணும். போருக்கு போகணும்னா நம்ம கிட்ட படை பலங்கள் அதிகமாக இருக்கணும். அதுக்கேற்றது மாதிரி கப்பல் படகு இது போல தயார் பண்ணிக்கணும். இப்ப வந்திருக்கு வாட்டர் ப்ரூஃப். இப்ப விஞ்ஞான காலம், படிச்சிருக்காங்க எல்லாம், அதாவது கைக்குள்ளேயே உலகத்தை வந்த மாதிரி வச்சிருக்காங்க, தெரியுறது சரி.
ஆமா.
அந்த காலத்துல ராஜராஜ சோழன் காலத்துல அவ்வளோ பெரிய கப்பலை தயார் பண்ணாரு. அது வாட்டர் ப்ரூஃப். அவர் எந்த விஞ்ஞானி கிட்ட போய் படிச்சாரு? இல்ல எந்த காலேஜ்ல போய் அவர் படிச்சாரு?
அது இல்லை இல்லை.
படிக்காத ஒருத்தர் அந்த காலத்திலே வாட்டர் ப்ரூஃப் கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாரு.
ஆமா.
அவர் அவர் தயார் பண்ண கப்பல் வாட்டர் ப்ரூஃப் கப்பல். அப்ப எப்படி எல்லாம் வாழ்ந்திருக்காங்க மனுஷங்க. நம்மளும் தான் வாழ்றோம்.
ஆமா. ஆ.
ம் பணம் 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 பணம்னு அலையிறேன்.
அதெல்லாம் எனக்கு
நிம்மதி எங்க இருக்குன்னு தெரியல. இப்ப நம்மளும் தான் சொல்றேன், நம்ம பிள்ளைய காப்பாத்தணும், குடும்பத்தை காப்பாத்தணும், வீடு கட்டணும், வாசல் உங்கூட்டையும் கட்டி வச்சுட்டு என்ன பண்ண போறோம்? ஏண்டா உம்பிட்டு சொத்து சேர்த்து வச்சிருக்கானா, சாகையில கொண்டு போக போறானோ அப்படின்னு கேக்குறான். அதுக்காக வேண்டி சாகையில கொண்டு போக போறது இல்லைங்கிறதுக்காக சேர்த்து வைக்காம இருந்தோம்னா நம்ம சொந்த பந்தம் நம்மளை நல்லா நிக்க வச்சு செய்யும். வாழ்ந்திருக்கா மாதிரி வாழ்க்கை. வாழ்க்கைக்கு பணம் தேவை. ஆனா அந்த வாழ்க்கைக்கு பணத்தை நமக்கு வேணுங்க தக்கன சேர்த்துக்கிட்டு அந்த பணம் இருக்கிற வரைக்கும் நிம்மதியா வாழணும். ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த ஐநூறு ரூபாயை கொண்டு போய் குடும்பத்துல கொடுத்து எல்லாரும் ஒரு நேரம் உட்காந்து பேசி சிரிச்சு சாப்பிடுறது எத்தனை குடும்பம் இருக்கு இந்த ஊர்ல சொல்லுங்க?
புருஷன் வேலைக்கு போனா அங்கிட்டு சாப்பிட்டு வந்துடுறது, பொண்டாட்டி வேலைக்கு போனா இங்கிட்டு சாப்பிட்டு வந்துடுறது, பிள்ளைய பள்ளிக்கூடம் போயில சாப்பிட்டு வந்துடுறது, முடிஞ்சுச்சு.
ஆமா ஆமா. அது
புருஷன் பொண்டாட்டி பிள்ளைன்னு உட்காந்து பேசி பார்க்குற குடும்பத்தை காணோம்.
ம் ஆமா.
அது நம்ம காலத்தோட போச்சு. கம்மா குளம்னு குதிச்சு விளையாண்ட காலம் நம்மளோட போச்சு.
ஆ
இனி எல்லாம் அதுகளுக்கு என்னத்தை சேர்த்து வைக்க போறோம்? போர் போட்டா தண்ணி வர மாட்டேங்குது, அதையும் கெடுத்துட்டான். அம்புட்டையும் நோண்டுறோம்னா வெறும் பிளாஸ்டிக் பேப்பரும் கப்புமா வருது.
ஆமா.
வீடு வாசம் முதற்கொண்டு. அப்புறம் எங்கிட்டு தண்ணி ஊறும்.
ஆமா.
நானூறு அடியில ஆயிரத்தி ஐநூறு அடி போனாலும் தண்ணி வர மாட்டேங்குது. ஊத்து கணப்புறம் மூடிவிட்டோமே.
வரமாட்டேங்குது.
சரி, இந்த பிரச்சனை விடுங்க, ஏன் பிரச்சனைக்கு வருவோம்.
சரி சரி. வாராயோ தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. அந்த விஷயம் என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு.
என்ன விஷயம்?
என்ன அது எப்படி நீங்க சொன்னதை நான் எப்படி விட்டுட்டு போக முடியும்?
சரி, என்னதான் கேட்டேன்?
தோழி பிள்ளையா நான் வந்ததுன்னா என்னமோ சொல்றீங்க, நான் போறேன்ட்டு போயிடலாம். இப்ப இவ்வளவு விஷயம் சொல்றீங்களே, நம்பிராஜனுக்கு நங்கை மோகனுக்கு மட்டும் எட்டு பிள்ளை இல்ல, உண்மையாவே எங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு எட்டு பிள்ளைங்க.
ஆமா. ஆ உங்க அப்பாவுக்கும் வேற வேலை இல்லையா? இதே வேலையா இதே வேலையா இருந்திருப்பாரு அவருக்கு.
இப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா.
கல்யாணம் எத்தனை வருஷம் இருக்கும்?
கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு நாலு வருஷம் ஆச்சு.
பா மூணு வருஷம் ஆச்சா, நாலு வருஷம் ஆச்சா, ரெண்டு வருஷம் ஆச்சா?
நாலு வருஷம் ஆச்சு.
நாலு வருஷம் ஆச்சு. எத்தனை பிள்ளைங்க இருக்கு?
ஆமா. டேய் நீ வேற பேசாம இரு, டேய். ஐயப்பா இவன் பிராடு விடுறாங்க.
எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
ஐயப்பா.
நாலு வருஷம் ஆச்சு.
ஆமா.
மூணு பிள்ளைங்க இருக்கு.
அதை எப்படி நாலு வருஷத்துல மூணு பிள்ளை எங்க நீங்க சொல்லுங்க.
நாலு வருஷத்துக்கு நாலு குழந்தை பிறந்திருக்கணும்.
பத்தியா பத்தியா?
அப்ப உள்ளவங்களுக்கு எல்லாம் வசதி இருக்கோ இல்லையோ, குழலிது யாழிது என்பார் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர் இருக்காங்க.
ஆ
வீட்டுக்கு வீடு குழந்தைங்க நிறைய இருக்கும். அப்ப சொல்லுவாங்க, குழந்தை செல்வத்தை விட வேற என்னப்பா எங்களுக்கு தேவை, இதை விட பெரிய சொத்து இந்த உலகத்துல இருக்கா? நான்லாம் இப்பவும் சொல்லுவேன், இவ்வளவு இவ்வளவு பெரிய மேடையில இவ்வளவு பேர் இருக்கையில வீடியோ கவரேஜ் எடுத்துக்கொண்டிருக்கும் அருமை சகோதரர்களுக்கும் நன்றி, நன்றிகள், வணக்கம். எங்க அம்மா எங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சாங்களா இல்லையோ, உண்மையாவே ரெண்டு மூணு பிள்ளைங்களை பெத்துக்கிட்டதுனால இன்னைக்கு அக்கா தங்கச்சின்னு அத்தனை பேரும் உறவு முறைகளா இருக்கிறோம்னா பெத்த தாய் தகப்பனுக்கு முதல்ல நான் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு நன்றியப்பா. வீட்டுக்கு ஒரு புள்ள போதும்னு நினைக்கிறோம். வீட்டுக்கு ஒரு புள்ள போதும்ட்டு திருமணம் பண்ணி வைக்கிறாங்களா இல்ல? இப்ப எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணிட்டு சம்பாதிக்கணும், ஊர் உலகத்துக்காக வாழணும்னு நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு வீடு கட்டிடுறாங்க, வாசல் கட்டிடுறாங்க, கார் வாங்கிடுறாங்க, நகையெல்லாம் சேர்த்துறாங்க. திரும்பி வர்றாங்க. ஆனா திரும்பி வரும் பொழுது வேணுங்கிற வசதி வீட்டுல இருக்கு. அந்த வீட்டுல குழந்தை இல்லாம தடுமாறுறாங்க. அப்பெல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துலதான் மருத்துவமனை இருக்கும். அங்கேயும் மருத்துவமனைக்கு போகணும்னா குழந்தை பிறக்க முடியாம ரொம்ப சிரமப்படுற பெண்ணை மட்டும்தான் கொண்டு போவாங்க. இப்போ குழந்தை பெத்துக்கணும்னாலே மருத்துவமனைக்கு போக வேண்டியதா இருக்கு. காரணம் என்ன?
அப்ப உள்ள ஆண்மை அப்படி இருந்துச்சு. அதுக்காக ஆம்பளைங்களை நான் குறை சொல்லல. பழக்க வழக்கங்கள்னால குழந்தை இன்மை போகுது. இதுதான் காரணம் நம்ம நாட்டுல. வெளிநாட்டுல இப்பவும் எத்தனை குழந்தை வேணாலும் பெத்துக்கலாம். அங்க ஆபரேஷன் பண்றாங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் யாழ்ப்பாண இலங்கையில நாற்பது வயசு பெண்ணா இருந்தாலும் இப்பவும் சுயப்பிரசவம் தான் பெத்துக்கணும், ஆபரேஷன் பண்ணக்கூடாது. அங்கெல்லாம் அப்படி இருக்கும் பொழுது இங்க மட்டும் ஏன் எல்லா பெண்களுக்கும் ஆபரேஷன் பண்றாங்க? இதை ஒரு பக்கம் யோசிக்கணும். ஏன் நம்ம நாட்டுல மட்டும் குழந்தை இல்லாம உழவு தடுமாறணும்? என்ன காரணம்? இருக்கட்டும், சரி. மழை விழுகுதா? அவருக்காக பிறந்து அவருக்காக வளர்ந்து இந்த காரணங்கள்லாம் இருக்கிறதுனாலதான் நம்ம நாட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப புருஷன் பொண்டாட்டி அடிச்சுக்குவாங்க. அடிச்சுக்கிட்டாலும் ராத்திரி நேரம் வந்தா எல்லாம் சரியா போயிரும். ஓடி எங்க அப்பா எல்லாம் சொல்லியிருக்காங்க எங்க அத்தை கிட்ட, ஏ புருஷன் அடிச்சுட்டானா ஒன்னும் பிரச்சனை இல்லை போ, ராத்திரிக்கெல்லாம் சமாதானம் போய் சரியா போயிடும். அப்படி எத்தனை பேர் பேசிருக்கிறாங்க. பொண்டாட்டி அடிச்சு போடுறாங்க, இவங்க தண்ணி போட கடைக்கு போயிடுறாங்க, இந்த பொண்டாட்டி நாலு நாளைக்கு கோச்சுக்கிட்டு இருக்கு. இதே பிரச்சனை. புருஷனும் பொண்டாட்டியும் ஒரு குடும்பத்துல மனசு விட்டு ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் பேசினாலே அந்த குடும்பத்துல சண்டை இருக்காது. இவர் இவர் பொண்டாட்டிட்ட பேச மாட்டார் மனசு விட்டு. இந்த அம்மா இவர் இந்த அம்மா புருஷன்கிட்ட மனசு விட்டு பேசாது. இவர் வேற பொம்பளை கிட்ட மனம் விட்டு பேசுவார், இந்த அம்மா வேற மனசு விட்டு பேசுவார். இப்படி நடக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரே காரணம், புருஷனும் பொண்டாட்டி ஒரு இடத்துல உட்காந்து மனசு விட்டு பேசாதான் காரணம். ஒரு நாள் இல்ல, ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் புருஷனை பொண்டாட்டி குடும்பத்துல இப்படி உட்காந்து பேசி பாருங்க, அந்த குடும்பம் தான் சொர்க்கம். மன்னவனே மன்னவனே மாலையிட்ட தென்னவனே, உன்னை போல யாரும் இல்ல தலைவா தலைவா. உம் மன்னவனே மன்னவனே மாலையிட்ட தென்னவனே, உன்னை போல யாரும் இல்ல தலைவா தலைவா. உன்னை நினைச்சுதான் நானே நமந்தான் என் தலைவாரி பூச்சூடினே. ஒரு நாளும் பூவும் பொட்டும் பாடாது மானே. சின்ன கிளி அன்ன கிளி
செய்தி சொல்லு வண்ண கிளி.
என்ன வேணும் கேளு நான் தரவா தரவா. ராசாத்தி என தொடத்தாலே சாக விரல் தடத்தா ஆறாத காயம் எல்லாம் ஆறி போகுமே. ராசாவ உடம்புலதான் பூங்காத்து உரசிடத்தான் பார்த்தாலும்.